வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் அரவிந்த் குணசேகர் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கங்க.
இப்போ எல்லாரும் முன்னாடி இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான கேள்வி, இந்த தேர்தலுக்கு பிறகு, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பாஜகவுக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த முரண்பாடு, தேர்தலுக்கு முன்னாடியே ஒரு முரண்பாடு இருந்தது, அதற்கான சயின்ஸ்லாம் தெரிஞ்சது. தேர்தலுக்கு பிறகு அது வந்து பெரிதாகி இருக்கிறது அப்படின்னு எல்லாரும் பாக்குறாங்க. ஒரு சிலர் வந்து இந்த முரண்பாட்டை முரண்பாடுன்னு பார்க்கவே கூடாது, அது வந்து உண்மை கிடையாது, அதற்கு பின்னால் வந்து உண்மை கிடையாது அப்படின்ற ஒரு கருத்தையும் ஒரு சிலர் வைக்கிறாங்க. உண்மையிலே பாரதிய பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த வார்த்தை போர் அப்படின்றத நீங்க எப்படி பார்க்குறீங்க ஒரு பத்திரிகையாளரா?
பொதுவாக ஆர் எஸ் எஸ்க்கும் அதே போல பாரதிய ஜனதா கட்சி இந்த இரண்டு அமைப்புகளுக்கும் இதற்கு முன்பாகவும் எப்போது பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிரதமராக பதவி ஏற்றாரோ, அதே போல அமித்ஷா பாஜகவின் தலைவராக பதவியேற்றாரோ, அதனை அதிலிருந்தே இரண்டு அமைப்புகளுக்கும் முரண்பாடுகள் இருந்து கொண்டேதான் இருந்திருந்தது. ஆனால் ஒவ்வொரு முறையும் இந்த முரண்பாடுகள் வெளியில் வராத அளவுக்கு இரண்டு அமைப்புகளுக்கு இடையிலான அந்த கம்யூனிகேஷன்ல அந்த பேச்சுவார்த்தையின் மூலமாக சுமூகமாக நடந்திருக்கிறது இத்தனை நாட்களாக. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுதான் இந்த முரண்பாடுகள் வெளிப்படையாகவே வர ஆரம்பித்திருக்கிறது. நாம் குறிப்பாக மே முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகத் ஒரு ஒரு விழாவில் பேசும்போது எந்த அரசராக இருந்தாலும் மூன்று விஷயங்களில் கவனம் கொள்ள வேண்டும். ஒன்று வேலைவாய்ப்பின்மை, இரண்டாவதாக விவசாயிகளின் பிரச்சனை, மூன்றாவதாக டாக்ஸ் சிஸ்டம், அதாவது இது இந்த வரி வரி விவகாரத்தில் இந்த மூன்றிலும் அரசாங்கம் கவனமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தால், இந்த கருத்தானது மே முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது தேர்தல் அந்த தேர்தல் கடைசி கட்டத்தை எட்டி கொண்டிருக்கும் அந்த தருவாயில் தான் மோகன் பகத் இது போன்ற ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். அப்போது இது ஒரு ஒரு எல்லா ஐப்ரோஸையும் டெல்லியில் பொறுத்து டெல்லியில் எடுத்துக்கொண்டால் பல ஐப்ரோஸ் இது வந்து புருவங்கள் உயர்த்து உயர்ந்திருந்தது. அதாவது பொதுவாக இது போன்ற ஒரு கருத்துக்களை மோகன் பகத் ஆர் எஸ் எஸ் அமைப்பானது பொதுவாக வெளியில் சொல்ல மாட்டார்கள். அது போல எந்த பிரச்சனை இருந்தாலும் அவர்களுக்குடைய, அதாவது பாஜகவுக்கு அவர்களோட கம்யூனிகேஷன் கம்யூனிகேட்டர் மூலமாக தெளிவுபடுத்துவார்கள். ஆனால் இந்த முறைதான் வெளிப்படையாகவே மோகன் பகத் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் இந்த மூன்று பிரச்சனையை நீங்கள் கவனமாக கையாள வேண்டும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தால் அதுதான் ஆர் எஸ் எஸ் முதல் பப்ளிக் மெசேஜாக பாஜகவுக்கு பார்க்கப்பட்டது. இரண்டு தினங்களுக்கு முன்பாக, அதாவது ஜூன் பத்தாம் தேதி மீண்டும் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகத் மீண்டும் இது போல ஒரு ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அதாவது ஒரு அரகண்ட், ஒரு ஆணவத்தில் எந்த ஒரு எந்த ஒரு அரசியல்வாதிகளும் எந்த ஒரு அரசியல் அமைப்பும் அகங்காரமோ ஆணவத்திலோ இருக்கக்கூடாது. அதே போல மணிப்பூரில் தற்போதும் பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. மணிப்பூர் பிரச்சனையை கவனமாக கையாள வேண்டும். அதே போல எதிர்கட்சிகளை எதிரியாக பார்க்கக்கூடாது. ஒரு ஒரு நாடாளுமன்ற ஒரு பார்லிமெண்ட் டெமோக்ரஸியில், நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் எதிர்கட்சிகளையும் அரவணைத்து தான் செல்ல வேண்டும் என்ற மீண்டும் ஒரு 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 முக்கியமான ஒரு மெசேஜை ஆர் எஸ் எஸ் கொடுத்திருக்கிறது. இந்த மெசேஜ் ஓப்பனாக பிஜேபிக்கு தான் கொடுத்திருக்கிறது என்றுதான் தெரிகிறது. எனவே பாஜகவுக்கும் ஆர் எஸ் எஸ்க்குமான அந்த முரண்பாடுகள் தற்போது பொதுவெளியில் வந்திருக்கிறது என்றுதான் தெளிவாக தெரிகிறது. ஒரு க்ளோஸ் டோர் மீட்டிங்ஸும் நமக்கு கிடைத்த தகவலின்படி தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு பாஜக எதிர்பார்த்த எண்ணிக்கை கிடைக்காத காரணத்தினால் அதனை தொடர்ந்து ஒரு ஒரு க்ளோஸ் டோர் மீட்டிங் பாஜக தலைமைக்கும் அதே போல ஆர் எஸ் எஸ் முக்கிய தலைவர்கள் நால்வர் பாஜகவின் தலைவரான ஜே பி நட்டாவை சந்தித்து இந்த தேர்தல் முடிவுகள் தொடர்பாக ஆலோசித்திருப்பதாகவும் நமக்கு தகவல் தெரிய தகவல் கிடைத்திருக்கிறது. எனவே முரண்பாடுகள் இருந்து கொண்டுதான் இருந்தது இரண்டாயிரத்தி பதினாலு தொடங்கி தற்போது அந்த முரண்பாடுகள் பொதுவெளியில் வந்திருக்கிறது.
சரி, இப்போ ஒரு முரண்பாடு முற்றும் பட்சத்துல தான் அது பொதுவெளியில் வரக்கூடிய ஒரு சூழல் அப்படின்றது ஏற்படும். இந்த சூழல் அடுத்த கட்டமாக எதை நோக்கி நகரும்னு நினைக்கிறீங்க? இல்லைன்னா இந்த முரண்பாட்டை டிஃப்யூஸ் பண்றதுக்கு பாஜக தரப்புல என்ன நடவடிக்கை எடுக்கும்? இல்லைன்னா ஆர் எஸ் எஸ் தரப்புல எது விட்டு கொடுக்கப்படும்? இல்லைன்னா இந்த முரண்பாடு இன்னும் முற்றும் பட்சத்துல என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு பத்திரிகையாளரா உங்களுடைய கணிப்பு?
இந்த முரண்பாடுகள் ஏன் பொதுவெளியில் வந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, இந்தியன் எக்ஸ்பிரஸ் நினைக்கிறேன், அந்த பேப்பர்ல ஜே பி நட்டா பாஜகவின் தேசிய தலைவர் ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறார். தேர்தல் இரண்டாவது கட்ட கட்ட தேர்தலை முடிந்த பிறகுன்னு நினைக்கிறேன், மே மாதம் ஒரு பேட்டி கொடுக்குறார். அந்த பேட்டியில அவர் என்ன சொல்றாருன்னா, இதற்கு முன்பாக இருந்த பாஜகவுக்கு ஆர் எஸ் எஸ் ஓட ஆதரவோ ஆர் எஸ் எஸ் ஓட சப்போர்ட்டோ எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. ஆனால் தற்போது பாஜக நாங்கள் தனித்தத்துவமாக நாங்கள் வளர்ந்திருக்கிறோம், எங்களுக்கு ஆர் எஸ் எஸ் ஓட சப்போர்ட் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். ஆர் எஸ் எஸ்ங்கிறது ஒரு தனி அமைப்பு, அந்த அமைப்பு தனியா செயல்படுது. பாஜகங்கிறது நாங்க ஒரு அரசியல் கட்சி, நாங்க வந்து நாங்க தனியா செயல்படுறோம், எங்களுக்கு ஆர் எஸ் எஸ் ஓட சப்போர்ட் தேவை இல்லை என்பது போல ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டி தான் ஆர் எஸ் எஸ் வந்து பப்ளிக்கா பிஜேபியோட பாலிசிஸ்க்கு எதிராகவோ தற்போதைய பிஜேபியின் பாஜகவின் தலைமைக்கு எதிராக இது போன்ற ஒரு கருத்துக்களை பொதுவெளியில் வெளியிடுவதற்கு அதுதான் ஒரு ட்ரிகரிங் பாயிண்டா இருந்துச்சு என்பதுதான் பொதுவான கருத்தாக இருக்கிறது. சோ இதற்கு அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னா, பாஜகவுக்கும் சரி ஆர் எஸ் எஸ்க்கும் சரி ஆர் எஸ் எஸும் சரி எவ்வளவுதான் முரண்பாடு இருந்தாலும் ஆர் எஸ் எஸ் பொறுத்தவரை பாஜக என்ற அரசியல் அமைப்பு என்ற ஒரு அரசியல் அமைப்பு ஆட்சியில் இருந்தால்தான் ஒரு அளவுக்காவது ஆர் எஸ் எஸ் ஓட சித்தாந்தத்தை அமல்படுத்த முடியும். எனவே ஒரு லார்ஜர் பிக்சர் எடுத்துக்கொண்டா ஆர் எஸ் எஸ் இந்த ஆட்சிக்கு எதிரான எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் ஆர் எஸ் எஸ் இறங்காது. ஆனால் ஆர் எஸ் எஸ் இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, கிரேட்டர் சி, அதாவது பாஜகவோட செயல்பாடுகளில் தற்போது அதிகமாக தலையிடுவார்கள் என்பதுதான் தெரிகிறது. பொதுவாக ஆர் எஸ் எஸ்ல இருந்து ஒரு ஒரு மூத்த தலைவரை பாஜகவின் கட்சி அமைப்பில் ஒருவரை நியமிப்பார்கள். தற்போது பி எல் சந்தோஷ் அவர் ஆர் எஸ் எஸ் அமைப்பை சேர்ந்தவர். அவர் தான் பாஜகவின் சங்கட்டன், அதாவது பாஜகவோட ஜெனரல் செக்ரட்டரி ஆர்கனைசேஷன், அதாவது கட்சியின் பொதுச் செயலாளர், கட்சி அமைப்பின் பொதுச் செயலாளராக அவர் தான் இருந்து வருகிறார். அந்த பதவியானது மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பாஜக தலைவர் என்பவர் ஒருவர் இருப்பார், அவருக்கு இரண்டாவது பதவிதான் ஜெனரல் செக்ரட்டரி ஆர்கனைசேஷன். அந்த பதவியானது பி எல் சந்தோஷ், அவர் ஆர் எஸ் எஸ் அமைப்பை சேர்ந்தவர். ஒவ்வொரு முறையும் ஆர் எஸ் எஸ் இருந்து இந்த பதவிக்கு ஆர் எஸ் எஸ் தங்களோட ஆட்களை தான் நியமிப்பார்கள். அது மூலியமாக தான் கம்யூனிகேஷன் நடந்து கொண்டிருக்கிறது. தற்போது ஆர் எஸ் எஸ் இந்த தலைமைக்கு, பாஜகவுடைய தற்போதைய செயல்பாட்டில் ஆர் எஸ் எஸ்க்கு திருப்தி இல்லை என்பது பொதுவெளியில் வந்திருக்கிறது. எனவே தற்போது பாஜகவின் தலைவராக இருக்கக்கூடிய ஜே பி நட்டாவின் நீடிக்கப்பட்ட பதவிக்காலமானது இந்த மாதத்துடன் முடிவடைய இருக்கிறது. அவர் தற்போது மத்திய அமைச்சராகவும் ஆகியிருக்கிறார். எனவே அவர் மீண்டும் தலைவர் தலைவர் பாஜகவின் தலைவராவதற்கான வாய்ப்பில்லை. ஆனால் பாஜகவில் ஒரு ஒருவருக்கு ஒரு பதவி என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். எனவே அடுத்த பாஜகவின் தலைவர் யார் தேர்ந்தெடுக்கிறார்களோ அது ஆர் எஸ் எஸ் ஓட முழுமையான இன்வால்மெண்டில் தான், ஆர் எஸ் எஸ் முழுமையாக இன்டர்ஃபேர், அவர்கள் தலையீட்டின்படிதான், அவர்கள் கையா கை கா அவர்கள் கை காட்டும் நபரோ அல்லது அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் நபரோ மட்டும்தான் பாஜகவின் அடுத்த தலைவராக முடியும் என்பதுதான் பொதுவான கருத்தாக இருக்கிறது. எனவே ஆர் எஸ் எஸ் பாஜகவோட செயல்பாட்டில் அடுத்த தலைவரை யாரை நியமிக்கிறார்களோ அதிலிருந்து ஆர் எஸ் எஸ் தன்னோட ஒரு தன்னோட இன்வால்மெண்ட்டோ இன்டர்ஃபேரியோ ஆர் எஸ் எஸ் ஆரம்பிப்பார்கள் என்றுதான் பொதுவாக பேசப்படுகிறது.
சார், நீங்க சொல்வது போல தலைமை பொறுப்பிற்கு ஆர் எஸ் எஸ் ஆல் கை காட்டக்கூடிய நபர் வந்து அமரும் பட்சத்துல அவர் சொல்லக்கூடியதை இன்னைக்கு நரேந்திர மோடியோ இல்ல உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோ கேட்டு நடப்பார்களா? அவர்களுக்குள்ள ஒரு முரண்பாடு ஏடும் பட்சத்துல அது எதுல போய் முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
பாஜகவும் சரி, தற்போதைய பாஜக தலைமை என்றால் என்ன? பிரதமர் நரேந்திர மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் இருவர் தான் பாஜகவுடைய தலைமை. ஜே பி நட்டா தலைவராக இருந்தாலும் அனைத்து முடிவுகளையும் அமித்ஷாவும் நரேந்திர மோடி மட்டுமே எடுத்திருந்தார்கள். சோ தற்போது பாஜக என்பது நரேந்திர மோடி, அமித்ஷா என்ற இருவர் இருவரோட இருவருடைய கையில் இருக்கிறது. ஆர் எஸ் எஸ் இதனை ஏற்க ஏற்பதாக இல்லை. அதனால் தான் தற்போது இந்த முரண்பாடுகள் வந்து கொண்டிருக்கிறது. எனவே அடுத்த தலைவர்களில் யாரை நியமிப்பார்கள் என்ற பெயர்களில் மத்திய பிரதேசத்தின் முன்னாள் முதலமைச்சராக இருந்த சிவராஜ் சிங் சௌஹான் பெயர் அடிபட்டது. மத்திய பிரதேசத்தில் கடந்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பெரும்வாரியான வெற்றியை சிவராஜ் சிங் தலைமையிலான பாஜக மத்திய பிரதேசத்தில் பெற்றிருந்தது. இருந்தாலும் அவரை முதலமைச்சராக நியமிக்காமல் மற்றொருவரை முதலமைச்சராக நியமித்திருந்தார்கள் தற்போதைய பாஜக தலைமை. அதனைத் தொடர்ந்து அவர் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு சுமார் நான்கு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளில் வெற்றி பெற்று அவர் இருந்தார். அவர்தான் பாஜகவின் அடுத்த தலைவராக வருவார். ஏனால் ஆர் எஸ் எஸ் ஓட முழுமையான நம்பிக்கையை பெற்றவர். ஆர் எஸ் எஸ் அவரைத்தான் தலைவராக நியமிக்க ஒரு ஒரு காய்களை நகர்த்துவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில்தான் அவரை மத்திய அமைச்சரவையில் கொண்டு வந்து அவருக்கு விவசாயத்துறையை கொடுத்திருக்கிறார்கள் தற்போதைய பாஜக தலைமை. எனவே சிவராஜ் சிங் சௌஹான் தலைவராக தலைவராவதற்கு வாய்ப்பில்லை. அதே போல ஹரியானாவின் முதலமைச்சராக இருந்த மனோகர் லால் கட்டரும் அவரும் தற்போது மத்திய அமைச்சராக இருக்கிறார். எனவே வேறு யார் தலைவராவதற்கான வாய்ப்பு இருக்கிறது? பெயர்கள் அடிபடும் பெயர்களில் மகாராஷ்டிரா மாநிலத்தின் தற்போதைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய தேவேந்திர பட்னவிஸ் பெயரும் அடிபடுகிறது, மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர். அதே போல வினோத் தாவ்டே என்பவர், அவரும் மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர். அவர் பாஜகவின் தற்போது பொதுச் செயலாளராக இருக்கிறார். அவரும் ஆர் எஸ் எஸ் இன் நன்மதிப்பை பெற்றவர். எனவே மகாராஷ்டிரா மாநிலத்தில் இந்த இரண்டு பெயர்கள் அடிபடுகிறது. அதே போல சுனில் பன்சல் என்பவர், அவர் பாஜகவின் இன்னொரு பொதுச் செயலாளராக இருக்கிறார். அவர்தான் இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு வரை உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அவர் தான் கவனித்துக் கொண்டு வந்தார். அவர் அவருடைய பேர்பார்வையில் தான் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாஜக பெருவாரியான வெற்றியை பெற்றிருந்தார்கள். சோ இந்த மூவர் பெயர் அடிபடுகிறது. ஒன்று தேவேந்திர பட்னவிஸ், இரண்டாவது வினோத் தாவ்டே, மூணாவது சுனில் பன்சர். அதனை தாண்டி பாஜக ஏதாவது பிரதமர் நரேந்திர மோடியும் அமித்ஷா மட்டுமே முடிவெடுத்தால் அனுராக் தாக்கூர் தற்போது கடந்த அமைச்சரவையில் மத்திய அமைச்சராக இருந்தார், தற்போது அவர் அமைச்சரவையில் சேர்க்கப்படவில்லை, அவரும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த நால்வரில் ஒருவர் தான் வர முடியும். இந்த வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த நால்வரில் ஆர் எஸ் எஸ் ஓட தலையீடு அதிகமாக இருந்தால் ஆர் எஸ் எஸ் தேவேந்திர பட்னவிஸை நியமிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல வினோத் தாவ்டேவை நியமிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அனுராக் தாக்கூர் என்ற பெயரில் ஆர் எஸ் எஸ் பெரிதாக ஆர்வம் காட்டா காட்ட மாட்டார்கள் என்பது என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் Anurag Thakur out and right அவர் வந்து தற்போது மோடி அமித்ஷாவின் ஒரு நபராக பார்க்கப்படுகிறார். எனவே அடுத்த பாஜகவின் தலைவர் யார் அப்படிங்கிறது தான் நமக்கு தெளிவா தெரிஞ்சிடும். ஆர் எஸ் எஸ் பாஜகவுடைய இந்த ஒரு ரிலேஷன்ஷிப், இந்த ஒரு பாண்டிங் அடுத்த ஐந்து ஆண்டுகள் தொடருமா, அல்லது ஆர் எஸ் எஸ் முழுவதுமாக பாஜகவுடைய தொடர்பை துண்டித்து விட்டு ஆர் எஸ் எஸ் வெறும் ஒரு சோசியலோ ஒரு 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 அமைப்பாக மட்டுமே செயல்படுவார்களா, ஒரு மத ரீதியிலான அமைப்பா அமைப்பாக மட்டுமே செயல்படுவார்களா, இல்லது பாஜக மீண்டும் ஆட்சிக்கு ஆட்சி அமைப்பதற்கு ஆதரவு அளிப்பார்களா என்பது அடுத்த பாஜகவின் தலைவர் யார் என்பதிலிருந்தே நமக்கு தெரிந்துவிடும்.
சரி, இந்த இந்த மோதல் வந்து தேர்தலுக்கு பிறகு வாக்குப்பதிவுகளுக்கு பிறகுதான் அப்படின்னு வெளியில வந்தது அப்படின்றது நமக்கு தெரியும். வாக்குப்பதிவுக்கு பிறகுதான் வெளிப்படையாக ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. ஆனா வாக்குப்பதிவுக்கு முன்னாடியே இந்த மோதல் அப்படின்றது இருந்தது. அதன் காரணமாகத்தான் பாஜக உத்தரப்பிரதேச மாநிலத்துல மிகப்பெரிய தோல்வியை தழுவியது அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கு. அப்போ பாஜகவுக்கு பாடம் கற்பிப்பதற்காக ஆர் எஸ் எஸ் வந்து வேண்டுமென்றே பணி செய்யாமல் விட்டதன் காரணமாகத்தான் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல அவ்வளவு பெரிய தோல்வியை பாஜக சந்திச்சுதான்.
இல்ல, நான் அதை ஏத்துக்க மாட்டேங்க. என்னன்னா ஆர் எஸ் எஸ்ங்கிற ஒரு அமைப்பை நம்ம மிகவும் பெரிதாக ஒரு அமைப்பாக நாம சித்தரிக்கிறோம். ஆனா அது உண்மை கிடையாது. மக்கள் முடிவெடுத்திருந்தார்கள். மக்கள் வேலைவாய்ப்பின்மை, விலைவாசி உயர்வு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக மக்கள் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசாங்கத்தின் மீது உள்ள நம்பிக்கை குறைந்திருக்கிறது. அதன் அதிருப்தியின் காரணமாக மக்கள் பாஜகவுக்கு வாக்களிக்கவில்லை, ஆர் எஸ் எஸ் பணி செய்யவில்லை. அதே போல ஆர் எஸ் எஸ் இன் முகமாக பார்க்கப்படும், அடுத்த அரசியல் முகமாக பார்க்கப்படும் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் முழுமையாக செயல்படவில்லை என்பது பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் இந்த முறை மக்கள் பாஜகவுக்கு வாக்களிக்கவில்லை. ஆர் எஸ் எஸ் என்ற ஒரு அமைப்பினால் மட்டுமே பாஜக தோல்வியடையவில்லை, மக்கள் பாஜகவுக்கு வாக்களிக்கவில்லை. அதற்கு அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. நான் முன்பே கூறியது போல வேலைவாய்ப்பின்மை, அதே போல விலைவாசி உயர்வு, அதே போல பல்வேறு இஷ்யூ, ஒரு இஷ்யூ சென்ட்ரிக்கா எடுத்துக்கொண்டால் கூட அக்னிவீரம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. எனவே பல்வேறு பிரச்சனைகள் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள். எனவே மக்கள் ஒரு பத்தாண்டு காலம் தொடர்ந்து இவர்களுக்கே வாக்களித்து இருக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்வாதாரமோடு நம்மளுடைய வாழ்க்கையோ இன்னும் மேம்படவில்லை. முழுவதுமாக ஹிந்து முஸ்லிம், ஹிந்து முஸ்லிம், ஹிந்து முஸ்லிம் என்ற மத ரீதியிலான அரசியலை மட்டுமே இந்த அரசு முன்வைக்கிறது. எனவே இதற்கு ஒரு இதற்கு இதற்கு மாற்று அரசியலை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக மக்கள் எடுத்த முடிவாகத்தான் நாம் பார்க்க முடிகிறது. என்னால் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு சிறிது நாட்கள் நானும் அந்த தேர்தல் பிரச்சாரத்தை பார்த்தேன். அது மிகவும் தெளிவாக தெரிந்தது. மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிந்தது. அதோட வெளிப்பாடுதான் இந்த தேர்தல் முடிவிலே தவிர இதுவும் நாம் ஏற்றுக்கொள்கிறோம், இதுவும் நாம் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். ஏனென்றால் யோகி ஆதித்யநாத்தை எடுத்துக்கொண்டால் அவர் ஒரு சில வேட்பாளர்கள், அவர் எதிர்பார்த்த வேட்பாளர்களை மத்திய பாஜக நிறுத்தவில்லை. குறிப்பாக ராய்பரேலி தொகுதியை எடுத்துக்கொண்டால் தினேஷ் பிரதாப் சிங் என்பவரை ராகுல் காந்திக்கு எதிராக மத்திய பாஜக நிறுத்தியிருந்தது. ஆனால் அவர் மீது கடுமையான அதிருப்தியில் இருந்தார் யோகி ஆதித்யநாத். எனவே முழுமையாக உத்தரப்பிரதேச மாநில பாஜக செயல்படவில்லை, அவருக்கு தேர்தல் வேலைகளில் ஈடுபடவில்லை என்ற குற்றச்சாட்டும் இருக்கிறது. ஒரு சில இடங்களில் வேட்பாளர்கள் மீது யோகி ஆதித்யநாத்தும் அதே போல ஆர் எஸ் எஸும் கடும் அதிருப்தியில் இருந்தார்கள், அதுவும் உண்மைதான். ஆனால் அதனையும் தாண்டி பாஜக இது போன்ற ஒரு பெரும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பெரும் தோல்விதான் என்றுதான் கூற முடியும். ஏனென்றால் கடந்த முறை சுமார் அறுபத்தி மூன்று இடங்கள் பெற்ற பாஜக இந்த முறை அதாவது ஒரு சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கூட வரவில்லை என்றால் ஒரு பெரும் தோல்விதான். எனவே இந்த பெரும் தோல்வி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பெறுவதற்கு ஒன்று மக்கள் மக்கள் மத்தியில் இருக்கும் கடும் அதிருப்தி, இரண்டாவதாக ஆர் எஸ் எஸும் யோகி ஆதித்யநாத்தும் அந்த குறிப்பிட்ட வேட்பாளர்களுக்கு மீது இருந்த அதிருப்தியின் காரணமாக செயல்படாத காரணமும், இந்த இரண்டும் சேர்ந்துதான் தோல்வியை பாஜகவுக்கு கிடைத்திருக்கிறது உத்தரப்பிரதேச மாநிலத்தில்.
நான் ஏற்கனவே கேள்வி கேட்ட கேள்வியினுடைய தொடர்ச்சியாகத்தான், அதாவது நீங்க சொல்வது போல பாஜகவினுடைய தலைமை பொறுப்பை இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் ஆதரவு பெற்ற ஒரு நபர் அந்த தலைமை பொறுப்பில் அமர்கின்றார் அப்படின்னு வைத்துக் கொண்டால் அந்த நபரை இயக்கக்கூடிய ஒரு சக்தியாக ஆர் எஸ் எஸ் இருக்கும். அப்போ அந்த நபர் சொல்லக்கூடிய கருத்துக்களை ஏற்கக்கூடிய நிலைமையில நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் இருப்பார்களா? அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த அரசு நீடிக்குமா? அமித்ஷா நீடிப்பாரா? நரேந்திர மோடி பொறுப்புல நீடிப்பாரான்ற அந்த கேள்விகள்லாம் இருக்கு. இதற்கு உங்களுடைய பதில்?
பொதுவாக நரேந்திர மோடியும் அமித்ஷாவோட இருவருடைய அரசியலை பார்த்தோமாயின் குஜராத் மாநிலத்திலிருந்து எடுத்துக்கொள்ளலாமே. நரேந்திர மோடி முதன்முறையா எம்எல்ஏ ஆனதே முதலமைச்சராகத்தான் எம்எல்ஏ ஆகிறார். முதன்முறையா எம்பி ஆகும் போதே பிரதமராகத்தான் எம்பி ஆகிறார். அவர் வந்து எதிர்கட்சி தலைவராகவோ இருந்தது கிடையாது, வெறும் அமைச்சராக கூட இருந்தது கிடையாது, வெறும் எம்எல்ஏ ஆகவோ எம்பி ஆகவோ இருந்தது கிடையாது. என்னைக்குமே ஒன்னா முதலமைச்சர், அதுக்கப்புறம் பிரதமர் என்ற உச்சபட்ச அதிகாரத்தில் தான் அவர் இருந்திருக்கிறார். அவரோட அரசியல் முழுவதுமாகவே குஜராத்திலும் சரி உத்தரப்பிரதேச மாநிலத்திலும் சரி அவருக்கான ஒரே டெபியூட்டி அமித்ஷா மட்டுமே. வேற எந்த கண்டிஷன்ஸ், வேற எந்த செக்ஸ் அண்ட் பேலன்ஸ், இது போன்ற எந்த ஒரு தனக்கு மேல் ஒரு தலைமையோட கட்டுப்பாட்டில் அவர் செயல்பட்டதும் கிடையாது. கூட்டணி ஆட்சி என்ற அந்த சிக்கல்களிலும் அவர் தற்போது வரை ஆட்சி செய்தது கிடையாது. எனவே ஆஹ் மேலும் புதிதாக ஒரு தலைவரை நியமித்தாலும் அந்த தலைவர் ஆர் எஸ் எஸ் முழுமையாக நம்பிக்கை பெற்ற தலைவராக இருந்தாலும், ஆனால் தற்போது பாஜகவை முழுமையாக அந்த தலைவரால் வழிநடத்தி செல்ல முடியாது. ஏன்னால் தற்போது பாஜக என்பது முழுவதுமாக நரேந்திர modi மற்றும் amitshahவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அடுத்து வரப்போடும் இரண்டு சட்டமன்ற தேர்தல்கள் மிகவும் முக்கியமானவை. அதாவது மகாராஷ்டிரா மற்றும் ஹரியானா. இந்த இரண்டு மாநில சட்டமன்ற தேர்தல்களில் எதிர்கட்சிகள் வெற்றி பெற்றால் amitshah மற்றும் நரேந்திர modi யின் அந்த அவர்களுடைய ஒரு இன்ஃபுளுன்ஸோ கண்ட்ரோலோ கேள்விக்கு கேள்விக்குள்ளாகும். அதுவரை புதிய தலைவர் இந்த மாதமோ அடுத்த மாதமோ நியமித்தாலும் கூட புதிய தலைவரால் முழுமையாக எதுவும் செயல்படுத்த முடியாது, கட்சியை தன் வசம் கொண்டு வர முடியாது. ஏனென்றால் தற்போது வரை கட்சியும் சரி ஆட்சியும் சரி இந்த இருவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஒரு எலக்டோரல் செட்பேக், அதாவது மீண்டும் ஒரு எலக்டோரல் செட்பேக் மகாராஷ்டிரா மற்றும் ஹரியானா இரண்டு மாநிலங்களில் மீ சட்டமன்ற தேர்தல் இந்த வருடம் அக்டோபர் மாதத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த இன்னும் நான்கு மாதத்தில் இந்த இரண்டு சட்டமன்ற தேர்தலில் ஒரு எலக்டோரல் செட்பேக் வந்துச்சுன்னா அப்ப வந்து கட்சிக்குள்ளேயும் சரி கட்சிக்கு வெளியிலும் சரி amitshah நரேந்திர modi பிளஸ் amitshahவோட தலைமையை கேள்விக்கு கேள்விக்குள்ளாகும். அதுவரை அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும் என்பதுதான் என்னோட என்னுடைய பார்வை.
சரி, அடுத்த முக்கியமானது, நேற்று தொடங்கி சமூக வலைதளங்கள்ல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பரவலாக விவாதிக்கப்பட்டு வரக்கூடிய விஷயம், தமிழ்நாட்டினுடைய முன்னாள் பாஜக தலைவர் tamilisai soundararajan அவர்களை உள்துறை அமைச்சர் amitshah நடத்திய விதம், அந்த பொது மேடையில் அவரை கண்டிக்கக்கூடிய வகையில் பேசியதாக ஒரு காணொலி பரவியது. இப்படி பேசுவதனுடைய பின்னணி என்ன? எதற்காக அந்த amitshahவினுடைய அந்த நடவடிக்கையை நீங்க எப்படி பார்க்கிறீங்க? எதற்காக அவ்வாறு அவர் வந்து கோபப்பட வேண்டிய தேவை எங்கிருந்து உருவாச்சு? அதை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
பொதுவாக தமிழ்நாட்டுல அதெல்லாம் எப்படி பாக்குறாங்கன்னா, அண்ணாமலையோட ஹியூஜ் இன்ஃபுளுன்ஸ், annamalai மீது நரேந்திர modi யும் amitshahவும் வைத்திருக்க நம்பிக்கையின் கா நம்பிக்கையின் வெளிப்பாடுதான் tamilisai இது போல பொதுவெளியில் பொது மேடையில் amitshah கடிந்து கொண்டார் என்பது தமிழ்நாட்டில் உள்ள பாஜகவும் சரி தமிழ்நாட்டில் உள்ள ஒரு சில மக்களின் பார்வையாக இருக்கிறது. நான் அதிலிருந்து சற்று விலகி இருக்கிறேன். என்னுடைய பார்வை அதில் சற்று மாறுபாடு மாறுபாடாக இருக்கிறது. ஏனென்றால் amitshah tamilisai கடிந்து கொண்டதற்கும் அண்ணாமலைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. amitshah tamilisai கடிந்து கொண்டது பாஜக என்பது ரொம்ப டிசிப்ளின்டான ஒரு பார்ட்டி, அது போல ஒரு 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 இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கும் ஒரு ஒரு கட்சியில் இது போல பொது வெளியில் தலைமை, அதாவது மாநில தலைமைக்கு எதிராக tamilisai பேசியிருக்க கூடாது என்பதுதான் amitshahவுடைய கோபம். amitshah இதை மிகவும் தெளிவாகவே tamilisaiயிடம் தெரிவித்திருப்பதாகத்தான் நமக்கு கிடைக்கும் தகவலாக இருக்கிறது. amitshah tamilisaiயிடம் கூறியிருப்பது, உங்களுக்கு என்ன கருத்து வேறுபாடாக இருந்தாலும், அண்ணாமலையின் செயல்பாடுகளில் உங்களுக்கு என்ன அதிருப்தி இருந்தாலும் நீங்கள் அதனை கட்சிக்குள் தான் தெரிவித்திருக்க வேண்டும். கட்சிக்கு வெளியில் பொதுவெளியில் பத்திரிகையாளர்களிடம் கட்சியின் தலைமையோட செயல்பாடுகளில் நீங்கள் கேள்வி எழுப்பி இருக்க கூடாது என்பதைத்தான் amitshah கடிந்து கொண்டிருப்பதாக நமக்கு தெரிகிறது. ஏன் amitshah அதனை செய்கிறார்? அண்ணாமலையின் மீது மிகப்பெரிய ஒரு பாசமோ நம்பிக்கையோ இல்லாமலே amitshah அதை செய்திருப்பார் என்ற கேள்வி இருந்தாலும் அதற்கான பதிலும் இருக்கிறது. ஏனென்றால் இது போல ஏதேனும் ஒரு மாநிலத்தில் அந்த மாநில தலைமையின் தலைமையின் மீது கேள்விகள் பொதுவெளியில் வைக்கப்பட துவங்கி துவங்கிவிட்டால், இது ஒவ்வொரு மாநிலத்திலும் நட நட நடந்தால் அடுத்த கேள்வி மத்திய பாஜக தலைமையின் மீது வர ஆரம்பிக்கும். ஏன்னா அடுத்த இன்னொரு எலக்டோரல் டிஃபீட்டா பாஜக சந்தித்தால் பொதுவாக தற்போது ஒரு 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 விஸ்பராக, அதாவது காதுகளுக்கிடையே மட்டும் பேசப்படும் அந்த இது போன்ற ஒரு ஒரு விமர்சனங்கள், மத்திய பாஜக தலைமையின் விமர்சனங்கள் நாளை பொதுவெளியில் வந்துவிட்டால், ஒவ்வொரு மாநிலத்திலும் இது போல வர ஆரம்பித்து விட்டால் அடுத்தது மத்திய தலைமையின் கீழ் மத்திய தலைமைக்கு எதிராக வரும். எனவே இதனை அனுமதிக்க கூடாது, இதனை முழுமையாக முழுமையாக இதனை தடுக்க வேண்டும் என்பதற்காக தான் அமித்ஷா தமிழிசையிடம் நேற்று இது போல கடிந்து கொண்டார் என்ற தகவல் தான் நமக்கு கிடைக்கிறது. அமித்ஷா எந்த நேற்றைய பேசிய போது கூட தமிழிசையிடம் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதனை நீங்கள் கட்சிக்குள்ளாக சொல்லுங்கள், கட்சிக்கென்ன ஒரு கட்டமைப்பு இருக்கிறது, தமிழகத்திற்கென்ன ஒரு பொறுப்பாளர் இருக்கிறார், அரவிந்த் மேனன் என ஒருவர் இருக்கிறார், நீங்கள் உங்களுடைய எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் அவரிடம் கூறுங்கள், அவர்கள் அவர் ஜெனரல் செக்ரட்டரியிடம் கூறுவார், ஜெனரல் செக்ரட்டரி கட்சி தேசிய தலைவரிடம் கூறுவார். எனவே இந்த செயின் ஆஃப் கம்யூனிகேஷன் தான் நம்ம தொடரணுமா? பொதுவெளியில கட்சியோட தலைமையோ கட்சியோட செயல்பாடு தொடர்பாக நம்ம விமர்சிக்க கூடாது என்பதுதான் அமித்ஷா கூறியிருக்கிறார். இது அண்ணாமலைக்கான ஒரு டிஃபென்ஸ் கிடையாது, அண்ணாமலை டிஃபென்ஸ் செய்ய வேண்டும் என்பது கிடையாது. இதனை வளரவிட்டால் ஒவ்வொரு மாநிலத்திலும் இது போல பொதுவெளியில் பேச ஆரம்பித்து விட்டால் அது மத்திய பாஜக தலைமையின் மீதும் கேள்விகள் எழ ஆரம்பிக்கும். எனவே இதனை ஆரம்பத்திலே முடக்க வேண்டும் என்பதற்கான அவர் செயல்பட்டதாகத்தான் எனக்கு தெரிகிறது.
சரி, நீங்க சொல்றீங்க இப்ப அண்ணாமலை மீது பெரிய அபிமானம்லாம் கிடையாது அமித்ஷா அவர்களுக்கு அப்படின்ற போது, இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராக நீடிப்பாரா நீடிக்க மாட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி இன்னைக்கு எழுந்திருக்கு. அந்த கேள்விக்கான பதில் அப்படின்றது உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல்.
அண்ணாமலை தான் தமிழக பாஜக தலைவராக தொடர்வார், அதில் எந்த சந்தேகமும் நமக்கு வேண்டாம். ஏனென்றால் அண்ணாமலையின் மீது அதிகப்படியான நம்பிக்கை இருவரிடம் இருக்கிறது. ஒன்று, நான் முன்பே கூறியது போல பாஜகவின் general secretary organisation B L Santhosh, அவர் கர்நாடகா கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவர். அவர்தான் பாஜக கட்சியின் நம்பர் டூ பொசிஷனில் இருக்கிறார். அவர் ஆர் எஸ் எஸ் அமைப்பிலிருந்து வந்தவர். அவர் முழுமையாக அண்ணாமலையை நம்புகிறார். அதே போல அண்ணாமலை பிரதமர் நரேந்திர மோடியின் நன்மதிப்பையும் பெற்றவர். எனவே அண்ணாமலைக்காக அண்ணாமலைக்கு இரண்டு சப்போர்ட் சிஸ்டம் இருக்கிறது. ஒன்று பிரதமர் கட்சிக்குள்ளாக, இரண்டாவது பி எல் சந்தோஷ். எனவே இந்த இருவருடைய சப்போர்ட் இருப்பதன் காரணமாக இது போல பல்வேறு குற்றச்சாட்டுகள், tamilisai மட்டும் கிடையாது, tamilisai தொடங்கி பல்வேறு மூத்த தலைவர்களும் அண்ணாமலைக்கு எதிராக தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை தேசிய தலைமையிடம் கூறியிருக்கிறார்கள். ஆனால் இருந்தாலும் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பி எல் சந்தோஷ் இருவருடைய ஆதரவு இருப்பதால் அண்ணாமலையே தமிழகத்தின் தலைவராக தொடர்வார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அமித்ஷா பிரதமர் நரேந்திர மோடியை கம்பேர் பண்ற அளவுக்கு அமித்ஷா முழுமையாக அண்ணாமலையை ஆதரிக்கிறாரா என்று கேட்டால் எனக்கு அதில் சற்று சந்தேகம் இருக்கிறது. ஏன்னா அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பிராக்டிக்கலான ஒரு பொலிட்டீஷியன். அமித்ஷா அமித்ஷாக்கு என்னன்னாங்க, அமித்ஷாவோட பாலிடிக்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட். அமித்ஷா இந்த தேர்தலில் இத்தனை எண்ணிக்கையை நாம் வெற்றி பெற வேண்டும், அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், எனக்கு மெஜாரிட்டி வேணும். இப்போ ஒரு இடத்துல நூறு ஓட்டு இருக்கா, அந்த நூறு ஓட்டுல ஐம்பது ஓட்டு எனக்கு வேணும். அந்த ஐம்பது ஓட்டுக்கு நான் என்ன பண்ணுவேன்? அமித்ஷா முழுமையாக அமித்ஷா கண்ட்ரோல மட்டுமே, அமித்ஷாவோட பார்வையில் தமிழக அரசியல் நடைபெற்று இருந்தால் எனக்கு என்னுடைய அமித்ஷாவோட அரசியல் புரிதலின்படி அமித்ஷா அதிமுக கூட்டணியை கைவிட்டு இருக்க மாட்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து. அமித்ஷா பொறுத்த வரைக்கும் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவார். ஒரு தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு எந்த கூட்டணியும் அமைப்பார், எந்த கூட்டணியும் உடைப்பார். எனவே இந்த முறை தமிழகத்தில் அமித்ஷா முழுமையாக தன்னுடைய ஈடுபாடு, அமித்ஷாவின் முழுமையாக ஈடுபாடு இருந்ததாக எனக்கு தெரியவில்லை. எனவே இது முழுமையாக அண்ணாமலையின் கீழ் மட்டுமே நடைபெற்ற தேர்தலாகத்தான் தமிழகத்தில் பார்க்க முடியுது. அதற்கான காரணம் பிரதமர் நரேந்திர மோடி, அதே போல பி எல் சந்தோஷ், நான் முன்பே கூறிய போற இருவரும் அமி அண்ணாமலைக்கென ஒரு ஃப்ரீ ஹேண்டை கொடுத்திருக்கிறார்கள். அது தொடரும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் தொடரும். ஆனால் நான் முன்பே கூறியதை போல ஹரியானா மற்றும் மகாராஷ்டிரா இரண்டு மாநில சட்டமன்ற தேர்தலில் பாஜக பின்னடைவை சந்தித்தால் பாஜக இவர்களுடைய தலைமைக்கும் கேள்விகள் வரும், பிரஷர் இவர்களுக்கு மீதும் அழுத்தம் வரும். இது கட்சியின் முழுமையான கட்டமைப்பில் மாற்றங்களை ஏற்படுத்தும். இது தமிழகத்திலும் ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தும். அதற்கு முதல் பாஜகவின் மத்திய தலைமையின் பிடி, இறுக்கமாக இருக்கும் பிடி விலக வேண்டும். அதனை தொடர்ந்தான் தமிழகத்தில் எந்த மாற்றமா இருந்தாலும் நடைபெறும். ஆனால் தற்போது வரை அண்ணாமலை தான் தமிழகத்தின் பாஜக தலைவராக இருக்கிறார், அவரே தான் தொடர்வார் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சரி, இறுதியாக நாடாளுமன்ற முதல் கூட்டத்தொடர், பதினெட்டாவது நாடாளுமன்றத்தினுடைய முதல் கூட்டத்தொடர் வர ஜூன் இருபத்தி நான்காம் தேதி தொடங்க இருக்கிறது. இந்த சமயத்தில் யார் வந்து சபாநாயகர் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான கேள்வி எழுந்திருக்கின்றது. தெலுங்கு தேசம் கட்சி சபாநாயகர் பொறுப்பை கேட்பதாக தொடக்கத்திலிருந்தே, தேர்தல் முடிவுகள் வந்ததிலிருந்தே வந்து இது பற்ற தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. தெலுங்கு தேசத்திற்கு சபாநாயகர் பொறுப்பு வழங்குவதற்கு எவ்வளவு சான்சஸ் இருக்கு? ஏன் தெலுங்கு தேசம் அந்த விஷயத்துல ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க? அந்த பொறுப்பை கேட்பதற்கான காரணம் என்ன?
இதற்கான பேக்ரவுண்ட் ஒரு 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 கான்டெக்ட் நான் சொல்லிடுறேன். தேர்தல் முடிவுகள் வெளிவந்த வெளிவந்து கொண்டிருக்கும் போதே, அதாவது சாயந்தரம் ஒரு ஃபோர் ஃபைவ் ஓ கிளாக் போதே தெளிவா தெரிஞ்சிருச்சு பாஜகவுக்கு சிங்கிள் மெஜாரிட்டி கிடையாது. என்டிஏ, அதாவது பாஜகவின் கூட்டணியான தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் தான் ஆட்சி அமைக்க முடியும் என்பது தெளிவாக தெரிந்தது. அப்போது தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவரான சந்திரபாபு நாயுடு டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த பத்திரிகையாளரிடம் தொலைபேசி வாயிலாக பேசியதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. அந்த மூத்த மூத்த வழக்கறிஞர், அந்த மூத்த வழக்கறிஞர் தான் சந்திரபாபு நாயுடுவின் வழக்கிலே அவருக்கு எதிரான வழக்குகளை கையாண்டவர். எனவே அவர் கொடுத்த ஒரே ஒரு ஆலோசனை சந்திரபாபு நாயுடுவுக்கு, நீங்கள் உங்களுடைய கட்சியை நீங்கள் காப்பாற்ற வேண்டும், தக்க வைக்க வேண்டும் என்றால் நீங்கள் சபாநாயகர், மக்களவை சபாநாயகர் பதவியை நீங்கள் வாங்க வேண்டும். அமைச்சரவையில் நீங்கள் இடம் பெறுகிறீர்களா இல்லையா என்பது அதனை விட்டுவிடுங்கள். ஆனால் முதலில் உங்கள் கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் வந்து சபாநாயகர் பதவியை நீங்கள் வாங்க வேண்டும் என்ற ஒரு அறிவுரை கூறியிருந்தால் அதற்கான காரணமும் இருக்கிறது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நரேந்திர மோடி முதன் முறையாக மத்தியில் ஆட்சி அமைக்கும் போதும் அப்போதும் தெலுங்கு தேசம் கட்சியானது பாஜகவின் கூட்டணியில் இருந்தார்கள். மத்திய அமைச்சரவையிலும் மத்திய அமைச்சரவையிலும் இடம் பெற்றிருந்தார்கள். அப்போதும் விமான போக்குவரத்து துறை அமைச்சகமானது அசோக் கணபதி ராஜு எனப்படும் டிடிபி அமைச்சரிடம்தான் இருந்தது மத்தியில். ஆனால் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த கூட்டணியிலிருந்து சந்திரபாபு நாயுடு வெளியேறுகிறார் வெளியேறுகிறார் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறும் போது அவருடைய மாநிலங்களவை உறுப்பினர்களில் நால்வரை பாஜக கட்சியை உடைத்து நால்வரை தன்னுடைய கட்சியில் இணைத்துக் கொள்கிறார்கள். ஏனென்றால் மக்களவையில் பாஜகவுக்கென தனிப்பெரும்பான்மை இருந்தாலும் மாநிலங்களவையில் பாஜகவுக்கு தனிப்பெரும்பான்மை கிடையாது. எனவே தெலுங்கு தேசம் கட்சி கூட்டணி விட்டு வெளியேறிய போது அந்த கட்சியை உடைத்து அந்த கட்சியின் நான்கு மக்களை மாநிலங்களவை உறுப்பினர்களை தங்கள் கட்சியில் இணைத்திருந்தார்கள் பாஜக. எனவே இது போன்ற ஒரு சம்பவம் மீண்டும் நடக்காமல் இருக்க உங்களுடைய கட்சியை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள நீங்கள் மக்களவை சபாநாயகர் பதவியை நீங்கள் உங்கள் வசம் நீங்கள் வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் அந்த மூத்த வழக்கறிஞரின் ஆலோசனையாக இருந்தது. அதனை மனதில் வைத்துக் கொண்டே சந்திரபாபு நாயுடு இதனை கேட்டிருந்தால், சந்திரபாபு நாயுடு இதற்கு முன்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி, வாஜ்பாய் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த போதும் சந்திரபாபு நாயுடு அமைச்சரவையில் பங்கேற்கவில்லை. வாஜ்பாய் தலைமையிலான கூட்டணியில் இருந்த போதும் அந்த சபாநாயகர் மக்களவை சபாநாயகர் பதவியை மட்டுமே கேட்டு பெற்றிருந்தார். ஆனால் தற்போது அந்த பார்கெய்னிங் சந்திரபாபு நாயுடு எவ்வளவு ஆசைப்பட்டாலும் அதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை. நரேந்திர மோடியும் சரி அமித்ஷாவும் சரி, இது வாஜ்பாய் காலத்து பாஜக கிடையாது, இது நரேந்திர மோடி மற்றும் அமித்ஷா காலத்து பாஜக. எனவே இருவரும் மக்களவை சபாநாயகர் பதவியை விட்டுக் கொடுப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. நமக்கு கிடைக்கும் தகவல் என்னவென்றால், மீண்டும் ஒரு மீண்டும் தற்போது மக்களவை சபாநாயகராக இருக்கும் ஓம் பிர்லாவே மீண்டும் மக்களவை சபாநாயகராக நிறுத்தப்படக்கூடும் என்ற தகவல் தான் நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. அவர் நிறுத்தாவிட் அவரை நிறுத்த நிறுத்தாவிட்டாலும் அவருக்கு பதிலாக வேறு யாரை நிறுத்தினாலும் அது கூட்டணி கட்சி கொடுப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக நமக்கு தெரியவில்லை. வேண்டுமானால் அவர்கள் டெபுட்டி ஸ்பீக்கராக, அதாவது துணை சபாநாயகராக அந்த பதவியை வேண்டுமானால் கூட்டணி கட்சிக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னால் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தம்பிதுரைக்கு கொடுத்திருந்தார்கள். அப்போது சுமிதா மகாஜன் மக்களவை சபாநாயகராக இருந்தார், தம்பிதுரை அதிமுகவிலிருந்து துணை சபாநாயகராக இருந்தார். என தற்போது வேண்டுமென்றால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை துணை சபாநாயகர் பதவியே கிடையாது. வேண்டுமென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு துணை சபாநாயகர் பதவி வேண்டுமானால் தெலுங்கு தேசம் கட்சிக்கு கொடுப்பார்கள். அப்படி இல்லை என்றால் ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த யாராச்சும் ஒருத்தருக்கு சந்திரபாபு நாயுடு கேட்டதா கேட்டால் கொடுப்பார்களே தவிர சபாநாயகர் பதவியை பாஜக கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
Thanks.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.